அவசரப்பட அந்த கட விழாரு கட விழாரு. ஒவ்வொரு ஒரு சந்திலையும் வந்து அந்த கூட்டமாக இருக்கிறது வந்து வளமை என்ன. அப்போ எங்கண்ட வீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு 10 படியில் கட்டு அம்மா சுண்டை
எப்படி
அம்மா சுஞ்ச இதான் எங்கண்ட வாழைக்குள்ள என்ன தேவையில்லா வேலை தம்பி பிடிக்க விளம்பி பார்த்து கொண்டிருக்கீர்கள். சாப்பா உங்களை சொல்லி போட்டேன் வேலைக்கு போங்கன்னே சும்மா வாழை மரங்களை வெட்டி கொண்டிருக்கிறீர்கள்.
என்ன தெரியுமா?
ஆ இல்லை சூரிய ஒளி படுது, சூரிய ஒளி படுது.
நம்ம இதை கொண்டு வாங்க, பிரச்சனை அட சூரிய ஒளி வருது.
மற்றபடி வீடியோக்கு பக்கம் இல்லை, சூரிய ஒளி படுது. அதான். வணக்கம் உறவுகளே, நான் தான் ரூபன்.
நான் தான் ஜெயசிலி.
நான் ஜெயராம், நீங்கள்?
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதான் நாங்கள் நிற்கிறோம். என்ன பார்க்குற நீங்கள் உடனே யோசிப்பீங்க, வேறு எங்கடா நிற்க போகிறீங்க, வீட்டாக நிற்பீங்க.
முடிஞ்சிட்டு நான் வீட்டுக்குள்ள வெளியே.
உண்மையாக டைமை கூட பார்த்தீங்கன்னா சரியாக 8:20 ஆச்சுது. காலம் வெள்ளனவே அம்மா வந்து உடனே சொல்லியிருந்தா, தம்பி ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி உண்டு அப்போன்னு சொல்லியிருந்தா, சரிதானே? அது வந்து சந்தோஷமான செய்தி வந்து அம்மான்ற மூலமாகவே நீங்கள் உறவுகள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன முறையம்மா சொல்லுங்க, அதை பிரச்சனை இல்லை.
ஆமாம், சம்மந்த கிளப்பில்லை தான்.
உண்மையாக பார்த்தீங்கன்னா எங்கண்ட வீட்டில் இருக்கிற ஒரு வாழைக்குட்டி ஒன்று இருக்குது தானே, அது வந்து குட்டி போட்டு நம்ம
ஓ நிறைய குட்டி ஓட்டுட்டது, அதுக்கு தான் வந்து நிற்கிறேன்.
உண்மையாக பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கொலை ஒன்று போட்டுருக்கு. அப்போ நாங்கள் அதைத்தான் ஒரு காணொலியாக நாங்கள் எடுப்போம்னு சொல்லி விடியமே 8:20க்கு நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையாக நேற்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் உடம்பு எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த சோர்வு அடைஞ்சு சரியான மாதிரிக்கு அலுப்பு, மற்ற பார்த்தீங்கன்னா தடுமன் இருமல் வர நேற்றைய இடியப்பத்தோட ஒழும்பினான் தான். உண்மையாக ஓரளவு பரவாயில்லை, இப்போ கொஞ்சம் சுகம் எனக்கு. ஆனால் உண்மையாக நான் தான் எடிட் பண்ணுறேன் வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா. உண்மையாக அம்மான்ற திறமையும் கொஞ்சம் பாராட்ட வேண்டிய விஷயம் தெரியுமோ. நல்லா கதைக்கிறேன் இல்லை அம்மா அம்பி?
பின்ன அதோட வந்து இப்போ உங்களுக்கும் அந்த இடியப்பத்தால் சுகமாயிட்டியாப்பா.
இல்லை உண்மையாக இடியப்பம் நல்ல ஒரு சொப்டாக இருந்தது, சீரியஸாக நல்லா இருந்தது உண்மையாக. அது முறை அப்பமாக்களும் வந்தது தானே, அப்போ அதோட வந்து இட அம்மாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க நினைக்கிறேன்.
அதுவும் புது உரல் இல்லை, இந்த கையின் மொத்தது
அப்படியே பார்த்தீங்கன்னா உறவுகளே, அம்மாவுக்கு நேற்று இடியப்பம் புழிஞ்சு புழிஞ்சு உண்மையாக கையெல்லாமே கொஞ்சம் அம்மாவுக்கு நார்மலாக கொஞ்சம் ஓரளவு சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்குது தானே. அப்போ நான் சொன்னேன் அம்மாவுக்கு, நீங்களம்மா இடியப்பம் எல்லாம் புளிய வேணாம்னு சொல்லி. அம்மா பார்த்தா அம்மா தான் கூடுதலாக புளிஞ்சிருக்கிறா. பார்த்தீங்கன்னா அம்மாண்ட கையெல்லாமே கொஞ்சம் சரியான மாதிரிக்கு வீங்கிட்டேன் நம்ம.
இடியப்பம் முடிய சொன்னா நான் கொழுக்கட்டை ஆகிட்டேன் கையை.
கண்டிப்பாக எப்படி உறவுகள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்ற நம்புகிறேன். நீங்கள் முதலே மாதிரியே ஒரே ஒரு விஷயந்தான் நான் உறவுகள்கிட்ட கேட்குறது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் ஆதரவு தாரீங்களோ அதே ஆதரவை கடைசி மட்டும் தாங்க உறவுகளுக்கு. என்ன உண்மையாக எங்களுக்கு வீடியோ பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு கூட நீங்கள் பார்க்குறீங்கன்னா எங்களுக்கு அவ்வளவும் எங்களுக்கு சந்தோஷம்தான். அப்போ இப்போ வந்து இதில் நாங்கள் கணக்கு கலட்டுறோம் போல இருக்கு இல்லையே?
இல்லை இல்லை, உண்மைக்கும் ஒவ்வொரு உறவுகளும் எங்களை நேசித்து நல்ல மாதிரி தான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
சப்போர்ட்.
அதே மாதிரி கொமெண்ட்ஸும் வந்து நல்லதாகத்தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போகாட்டா நல்ல மாதிரி போடுவீங்கன்னா, தேவையற்ற பிரச்சனைகளுக்கு போனால் பிரச்சனை வந்தோன்னா இருக்கு. சரி, இப்போ தேவையில்லாத கதைக்க வேணும். இப்போ தம்பியை கேட்போம், எங்கே அவளுக்கு நிற்கிறீங்க தொப்பியோடையாண்டு?
ஆனால் நான் வேலைக்கு போகிற என்ன பிடிச்சி நீங்கள்லாம் வச்சிருக்கீங்க, மினக்கெடுத்துறீங்கள என்ன?
இல்லை, உண்மையாக பார்த்தீங்கன்னா தம்பின்ற வேலை எல்லாருக்குமே ஒரு சில பேருக்கு வந்து தெரியும். அப்போ உண்மையாக பார்த்தீங்கன்னா டைம் கூட கிட்டத்தட்ட ஒரு 8:20ன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து 8:45க்கு வேலை போகணுமாக்குவேன்.
8:45க்கு சம்பந்தம்
ஒரு காமெடியாக தான் கிடக்கு.
எப்படி வேலையை சமாளிக்கிறீங்களோ? வெயில் தானே.
வெயிலோ அப்போ அந்த இடத்த நின்று பார்த்தா தான் தெரியும்.
ஆனால் உங்களை வந்து நேசிக்கிறார் சொல்லுங்க. 7 மண்டா இந்த பார்த்தீங்க விளையாட்டை பார்த்தீங்க.
பாவம்
பாகவண்ணாவா ஜேர்மனில் இருக்கிற பாகவண்ணா தான் உண்மையாக கொஞ்சம் நேசிப்பு கொஞ்சம் கூட. உண்மையாக கொமெண்ட்ஸ் எல்லாமே உடனே வந்து எழுதுவார். எப்படி ரூபன் ஜெயராம பார்த்தது இன்றைய தினம் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்ற கூட டக்குன்னு எழுதி போடுவார். உண்மைக்குமே thank you so much பாகுவண்ணா. அப்போ ஆமாம், என்ன செய்வோம்?
நாங்கள் அடுத்த கட்டமாக போவோம்.
ஓட்டோ கடவுளே மறந்து போட்டு எங்கண்ட வீட்டை வந்து சொன்ன பிறகு கொக்கத்தடி இல்லை, சரிதானே? அப்போ நாங்கள் பக்கத்து வீட்டை தான் வந்து கொக்கத்தடியும் வந்து நாங்கள் வேண்டணும். அப்போ இந்த தம்பி நீங்கள் போட்டி வரங்க, நான் போட்டா கொக்கத்தடி பண்ணுறாக்கு இல்லை, நான் பண்ணிக்கிட்டு வரேன், சரிதானே?
என்னது நான் பண்ணி கொண்டு வரேன். சரி
அப்போ எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்கிறதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது.
நீங்கள் தர்ற ஆதரவாக
30 வாங்கோ வீடியோக்குள்ளே போய் முதல் கட்டமாக வந்து கொக்கத்தடி தான் பண்ணி அனுப்புகிறோம் பக்கத்தை விட்டா, சரிதானே? ஏன்டா இங்கே இருக்கிறெல்லாம் முறிஞ்சு போட்டிடும்.
அதுதான்
அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மூண்ட சீனை பார்க்கணும்.
அது இயற்கையில் ஆடும்.
புடி எவ்வளோ நொழும்பி ஏதோ என்ன சொல்லி செய்யணுமாம்மா? என்ன மாதிரி சமையல் நடக்குது போலையா?
முட்டுகள் பொறிச்சு புட்டுகளை வச்சு
சமையல் நடக்குது போலாங்கிட.
செந்திரனுக்கு உடம்பு நோக்கக்கூடாதுன்னு சொல்லி கவுப்பி இல்லையா செய்து கொடுக்குறான்.
உண்மையா விடியே போடலன்னா சரியான ஒரு உற்சாகமாக தான் கிடக்கு, சரிதானே? என்ன சந்திரன் வந்து வேலைக்கு போகிறதானே. இப்போ விடியே போடலன்னா அவசர அவசரமாக நடக்குது. அப்போ ஏதோ வீட்டுக்கு பெரிய கொஞ்சம் ஒரு விருந்தாளியில் வர்ற மாதிரி.
விருந்தாளர் வர்றதுக்கு இப்படி நிற்க மாட்டீங்க.
ஆனால் சூம் பண்ணி காட்டலாம், பாவம் வீட்டு உடுப்பு நிற்கிறோடையோ ஒன்றும் காட்டிக்கொள்ளலாம் கிடக்கு. இதுதான் பிரச்சனை. என்ன?
உண்மைக்கு காப்பியில் அந்த அழைச்சி காலமாக தாங்களும் வேலையை போகிறதானே.
ம்
அப்போ ரெண்டு பேருமே சந்தோஷமா செய்யணும், நல்லா தானே இருக்கு.
சரி வாங்க, எனக்கு லேட் ஆகுது.
சரி, இப்போ வந்து நான் கொக்கத்தடி பண்ணிவிடுவேன், சரி? நெஞ்சாலும் பிறகு புறக்கொண்டா பிறகு பிறக்குங்க.
ஏன் சமைக்க போகிறோம்?
சரி, ஓகே. உண்மைக்குமே பார்த்துருப்பீங்க, இதுதான் வந்து கொக்கத்தடி, சரிதானே? அப்போ நாங்கள் பக்கத்தை வேண்டிட்டோம். இப்போ நாங்கள் போய் வாழைக்குலையை வந்து நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம், சரிதானே? உண்மையாக கூடுதலாக வந்து நாங்கள் என்னவாக இருந்தாலும் வந்து மருந்து அடித்து தான் வந்து கொடுப்பாங்க கடவுளையே. இது வந்து மருந்தே அடிக்காத ஒரு நல்ல ஒரு பழம்.
சோதனை மேல் சோதனை போதும். இங்கே ஆக்களை பாருங்க, இஞ்சால இஞ்சால பாருங்க, விளையாடு இப்படியே வெள்ள நாங்கள் வெளுக்கிட்டு தானே. உண்மை எங்கள் இடங்கள்ல இப்படித்தான் பிரச்சனை நடக்கு. தம்பி என்ன வேலையை போகிறீங்களோ? இது என்ன பொம்பளை பிள்ளைய விட சரியான மோசம் வாங்கடா. இஞ்சி வாங்க, ஒரு சிக்கலும் இல்லை, மூத்த காட்டுங்க. என்ன வேலை போயிலையா? வேலை போயிலையா? ஏன்?
இந்த லீவ்
ஆனால் உண்மையாக வந்து அந்த இந்த இலங்கையை பொறுத்தளவில் அந்த பொதுவாக வந்து அந்த காலம் என்று சொன்னால் பொடியல் ஒவ்வொரு ஒரு சந்தையிலையும் வந்து அந்த கூட்டமாக இருக்கிறது வந்து வளமை என்ன. அப்போ எங்கண்ட வீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு 10 பொடியல் கிட்ட வரும். நான் வந்து சரியான நித்திர வந்து என்ன வெயிட் பண்ணி போட்டு விட்டுட்டு போட்டாங்க. இது வந்து தம்பியின் டீம் வந்துருக்குது, தம்பியை கூட்டிக் கொண்டு போவோம்ண்டு. அப்போ வேலைக்குண்ட அவனே மறைச்சிடையில் போட கண்ட கணக்கண்டா முக்கியமான அலுவலை.
அவருக்கு இந்த முக்கியமான அலுவலம் உண்டேனே தெரியுமா?
ஆனால் சரியாக நேரம் வந்து 8 ஆச்சு. ஆனால் இத்தனைக்கும் போயிருக்கணும், நேரம் தவறி கொண்டு போகுது.
9:30க்கு.
9:30. இப்போ டைம் அப்போ அம்மா சுண்டல் அப்போ டைம் மாற்றியாச்சாக்குமா இங்கே. சரி அப்போ நாங்கள் விளக்கிடுவோம், சப்போர்ட்டும் கொடுக்க போகிறீங்களா? வாழைக்குழி நாங்கள் வெட்டணும்.
இல்லை இல்லை, நீங்கள் வெட்டுங்க.
இது என்ன கிடைச்சலா கிடக்கு பொடியல் பயப்படுறாங்களப்பா. ம் அம்மாவுக்கு பெரிய வேங்க வேலைக்கு அம்மாவுக்கு ஏதோ ஒரு அவசரம் போலாம் கிடக்கு. சரியா நீளமாக தான் கிடக்கு கோக்கத்தடி.
ஏன் அவசரம் வந்து உங்களுக்கு விளங்கணும் என்னன்னு சொல்லுங்க.
முகத்தில் வெட்டி
அம்மானா அம்மாட்ட கத்தி இருக்கா காட்டுறாடே, அம்மாட்ட கத்தியை காட்டுறாடே. இங்கே இந்த கத்தியால் என்னத்தை வெட்டேலும்.
வாழைய வட்டியிலும்
இங்கே வாழைக்குழியாக்கா பாருங்க தம்பி அப்படியே சூம் பண்ணி காட்டுறா. அப்போ டே இதை இப்போ நாங்கள் வெட்டி விழுத்தினா இஞ்சியோ இஞ்சியோ அங்கே இதுலையோ இப்படி போட்டா
அப்படி அங்க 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 அங்கால அங்கால கொஞ்சம் தள்ளி அப்படியா நான் பிடிப்பேன்.
அம்மா முகத்துக்கு மேலே விழுந்துரும் அம்மா.
நீங்கள்
ஏற்கனவே அம்மாவுக்கு இந்த சரியா முகமெல்லாம் விடைச்சி போய் கிடக்கு, நல்லா நித்திரியும்
வெட்டி தானே தோணும்.
வெட்டியண்டு.
வெட்டு தான்.
சரிச்சோ அவ என்ன
ஓ
நீங்கள் இப்படி பிடிச்சி கொண்டு நிற்கணும், நான் வெட்டணும்.
இதொண்டு பிடிப்போமோ? ஆ ஏசிபி ஒன்று பிடிச்சா அப்படி கொண்டு மேலே விட்டு வெட்டி கொண்டு வர வேண்டியா?
அதுதான்
தம்பி நீ வெட்டுவியா?
இன்றைக்கு
நான் வெட்டுறேன், நீங்கள் எப்படி
ஆ சரியா.
நான் வெட்டுற வெட்டுல இன்றைக்கு கரண்ட் பிடிக்கிறது கொஞ்சம் சுகமே இருக்கு.
ம் அம்மானே ஒரு ஆளை கூப்பிடுங்க, வீடியோ எடுக்கிறாங்க. தம்பின்ற தலைமையை வழிப்படுத்துவோம் சரிதானே? ஓ வீட்டுக்கு நிற்கிறாங்க, ஓடியாங்க இருக்கா வீடியோ எடுக்கிறாங்க.
ஓடியா ஓடியா ஓடியா
அதால வாங்க பரவாயில்ல.
நேரம் போ, டைம் காண டைம் காண. ம் வெல்லாம் வெல்லாம் அவன் கசைக்க அவளுக்கிட்ட சரியான பிரச்சனையாக கிடக்கு.
சசின் வாங்க.
வாங்க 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 வாங்க.
ஓடியா. இவர் தான் வீடியோ எடுக்கிறாளா எங்களை கையால்
சசின் ஓடியா.
எங்கேயோ பார்க்கிறாய் என்னென்ன பாட்டு.
போங்க வாங்க. சரி,
தம்பிண்ணா நீ ஏற போறிய மேலே?
இது ஏறுறது இது நீயே பாரு ஏறி கொண்டு இருக்கிறேன்.
அப்ப அப்ப
ஏறு நாள் ஆளில் விழுந்து போடும்.
அப்ப என்ன செய்ய கொஞ்சம்?
நீங்க கொழுவுங்க, கொழுவில கொஞ்சம் படுத்த நீங்க.
எடே எடே ஆமா வாழை வெட்டணுமோ
ஓ அதை கொழுவுங்க. ஐயோ ஓ இப்படி
தம்பி, வாழை வெட்டணுமோ? ஏ
அப்ப இப்படி பிடிச்சி கொண்டு இருக்க பாலை வேண்டாம் வேற பாலைப்பழம்
பிடிக்குங்கோ நீங்க.
இல்லை வாழை வெட்டி எடுக்கிற.
கொழுவி இப்படி இருக்காமா பிடிக்குங்க கலராம
சரி விடுங்க அம்மா, விடுங்க எனக்கு. ஆ
இருக்கமா பிடிச்சாம முகத்துல வந்து அடிச்சு.
இல்ல.
அம்மா காலம் இல்லைன்னா எங்களை ஒரு படம். அடே வாழை மரம் வெட்டியை மடுக்கிற.
ஆமா
வாழை குலை போட்டா அந்த வாழை சரி.
ஓ அதுண்ட படம் முடிஞ்சு ஆத்தே.
ஆமா வெட்டட்ட
ஆமாம் பட்டுங்க.
அட உதுக்கடா சொன்னி நான் பெறணுமெண்டு இது நானே வெட்டியிருப்பேன்டாப்பா.
அப்போ
நான் நினைச்சேன் ஏறிக்கிறத செய்ய பிராகமெண்டு.
ஏறி என்னது வெட்டுறது?
அப்ப ஆளுகிட்ட வெட்ட கூட நீங்கள் எழுங்க.
அப்போ இந்த நீங்கள் உங்களுக்கு கட்டின செய்வாங்க எது கேட்கல, அது துப்புரா பிடிக்கல ஒரு ஆள் தெரியுமா?
இது எல்லாரும் வந்து கொக்கோ தேடி பிடிக்கல, அது விளக்கம் இல்லை நினைக்கிறேன். வெட்டுறாப்பா போய் அது வெட்டுங்க வெட்டுங்க, தேவையில்லைங்க. வேலைக்கு நேரம் போதும் சொல்லி போட்டேன்.
அதுதான் இங்கே வேறங்க விளப்பம்
ஓமோ ஆமாம். அங்கே பாருங்க, வெட்டா பாருங்க முதல். அப்போ அங்கே காட்டுங்க, தெரியுதா வெட்டுரு?
என்ன வெட்டுறான்னு வருமோ சரியா வாக்குல நான் மெது மெது அழுக்க நீங்க வாழைப்பழத்தை பிடிக்கல, கீழே விழுந்தேன்டா சரி
தம்பி வெட்டுற ஸ்டைல. இல்லை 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 இல்லை,
தொடிய விட்ட நீங்க
கொக்கத்தடியை பிடிங்க, நெஞ்சால எடுங்க உள்ள உள்வளமா
இவர்கிட்ட பிடிக்க கொடுக்க பத்தியே
எங்கே பிடிக்கணும் இப்போ? கடவுளே
பக்கத்து விட்டா போய் பக்கத்து விட்டா
அந்த வாழைக்குலை இப்படி பிடிக்க
வருவான். இல்லை இல்லை, நான் ஏறு நேர் நேர் மேலே ஏறு மேலே. வெயிட் பண்ணு வெயிட் வெயிட் பண்ணு. அது ஒன்றும் போவா, அவசரப்பட. அந்த கடவுள ஆறு கடவுள ஆறு இவன் என்ன மனுஷன்டாப்பா, உங்களை வெட்ட தெரியாடாப்பா.
உங்களை நம்பி ஒரு விஷயத்துல இறங்கக்கூடாது ஐயா. உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
சரி வாங்க வாங்க
மொத்தத்துல வாழைக்குள்ளே தூக்கி எறிஞ்சு விட்டாங்க கடைசியில.
வாங்க. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வாழைக்குலை வந்து வெளியில் விழுந்துட்டு அப்போ நாங்கள் டக்குன்னு வாழையை வந்து வெட்டி எடுக்கத்தானே வேணும். அதுவும் வந்து
வெட்டு எடுக்க
அவற்ற மோட்டார் சைக்கிள்
பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த ஒரு படியன் பிரன்படியன்ற தம்பின்ற பிரன்படியன்ற பைக்குக்கு மேலாம் விழுந்துட்டு, தம்பி பைக்கு வேணாம் எடுத்துட்டு போங்க வாங்க.
மோட்டார் சைக்கிள் செய்த ஆயிட்டாப்பா.
இல்லை இல்லை, எனக்கு ஒரு எடுக்க தெரியாது.
உங்களுக்கு உதுவாளுக்கு விழுந்து அம்பிட்டு எடுக்க தெரியும், சிக்க எடுக்க தெரியாது எங்களுக்கு.
அப்படி இல்லை, எனக்கு உதுவல் எடுக்க தெரியாது. அவரவர் பொருளை நீங்களும் எடுக்கணும்.
ஒரு வாழை மரத்துக்காண்டி
எடுங்க நான் குலையோட இதை ஒவ்வொரு இதை தண்டாடுங்க வெட்டிட்டாங்க.
ஆ வெட்டுங்கோ
என்னும் பட்டு இல்லை இது
வெட்டுங்கோ.
இங்கே இதை எடுத்து
ஆ
ஒரு மரத்தை வெட்ட மற்ற மரம் பட்டு பட்டு இதா போயிட்டார சேதமடைந்து விட்டேன்.
வெட்டுங்க வாழை இல்லை இல்லையே வெட்டுங்க வாழையிலே.
ரெண்டு குலை அணியாம போய்விட்டது.
இப்போ சொடியல் வீடியோக்கு வர சட்டியாக வைக்க போடுறாங்கள்டாப்பா. பொம்பளை பிள்ளைகளையும் விட மோசமாக கிடக்கு.
என்ன தம்பி ரெண்டு குலை அணியாம போயிட்டு
ஆ ஆமாம் இந்தாங்க இது புது குலை.
தம்பி தான் மட்டும் ஒரு அடே.
இந்தாண்ணா கவனம் வைங்கண்ணா, உனக்கு இது உதவும் போய்க்கு.
இது தானா முறிஞ்சிட்டுது.
இது என்ன சரியான இதாக கிடக்கு?
இல்ல முறிஞ்சிட்டுது.
ஆ இங்கே வாழைப்பத்தியை காட்டு தம்பி, வாழைப்பத்தி.
இதுதான் பாலா பத்தி வறக்குற.
இன்றைக்கு சமையலுக்கு சும்மா சட்டப்படியான ஒரு பொருள் உண்டு சரியோ?
ஆனால்
அது என்னடா கொடுக்கும்
சச்சின் மச்சான் தான் வச்சுருங்க.
இந்த இதை கொண்டு கொண்டு இருங்க சாசி.
தூக்கி இல்லாதோ பிள்ளைக்கு என்ன 7 மணி அப்போ இதை வச்சிடுங்க கிட்ட. இதை கொண்டு அதில் வையுங்க தச்சின், கவனம் வையுங்க.
அவர்கிட்ட மோட்டர் சைக்கிளை கொடுத்து விடுங்க.
கத்தியும் சரியான பூ.
ஓ கத்தியா அந்த பைக்கை கொடுத்து விட்டா பாவம் தானே, சரியில்லை தானே. நாங்கள் வீடியோக்கு வேறட்டா கட்டாயப்படுத்தக்கூடாது. இறங்குங்க. ஆ ஓ
ரைட் இரங்கல் கட்டி பொறங்கம்மா பொறங்க, அவசரப்படாங்க. வாழைப்பழம்
அவன் வீட்டே போக போறேன்.
அண்ணா கொலையா பிடிங்க, கொலையா பிடிங்க அண்ணா.
போடுங்க அப்படிதா. நாங்கள் இதே மட்டும் போடுங்க, சேர்ந்து தூக்குவோம்.
ரைட், புற எல்லாம் நீட் பண்ணுங்க.
ஆமாம்,
ரைட்
இதுக்கு மேலே போகணுமா? நான் இருக்கிறேன்னா
ரைட். தம்பி என்ன வாழைப்பழம் சாப்பிட்றீங்க? என்னடா அப்பா பழக்கமா? ஆனால் பழுத்துட்டோடா,
உண்மையா நல்ல பழம் தானே.
இல்லை அது உங்களை பழக்கையில் நான் எந்த பக்கம் பழக்கம்
இல்லை பழுத்துட்டுதுங்க, ரெண்டு பேருக்கும் பழத்துட்டு.
சாப்பிட்டு தான் பார்க்கணும். சரியோ?
பழமணி அம்மா
உண்மையாக தர மாட்டேன், எனக்கு காணாது. விளையாடி கொண்டிருக்கீங்க வாங்க, நான் தர மாட்டேன். இந்தா தம்பி, இந்தா போ, இந்தா வாழை கொடுக்கலாமா?
இதில் வாழைப்பழம் தானே சாப்பிடல,
அதுவும் இப்போ எங்கண்ட வீட்டு பழமண்டைக்க கொடுக்கலாம். ஏன்னா
உண்மைதானே. நல்ல ஒரு பழம், வீட்டு பழம்
ஆ அந்த தான்.
உடன் பழம் சாப்பிட கொடுத்து வைக்கணும் ஐயா. நீங்கள்
ஓ ஆனால்
அதுதானே.
ம் பிடிங்க பிடிங்க, சும்மா வெட்டியா கேட்க அப்படி.
கொஞ்சம் பழுத்தது காணாது, பழுக்கும்.
ம்
பழுத்தது காணாது என்னமோ தானே பழக்கும்.
அது அப்படியா? ஒரு வட்டம் பேரா என்ன மாதிரி இருந்து
கத்தியை விட்டு கத்தியை விட்டுறா விட்டு.
படத்தில் பார்த்துக்க மாட்டேன் பாருங்க. இப்போ ரியலாக பார்க்க போகிறேன் பாருங்க.
ஆ அப்புறம் அம்மா சுண்டை,
எப்படி
அம்மா சுஞ்ச இதான் எங்கண்ட வாழைக்குள்ள என்ன
இந்த பொத்தி
இது என்னமோ பழக்க வைக்கணும்.
வைக்கவே பழுத்துடும் நாளைக்கு.
ஆ எப்படிங்க பாருங்க, இதே குறைப்பு சண்டை என்ன
கை காய் இந்த கை மாறிக்கிட்டு வெட்டியலை ஓடுவியல் உங்களை நம்பியல அது சொல்லிவிட்டு மாறி வெட்டிட்டு.
இது பழத்த வடியா தானே அரிச்சிருக்குது.
இதே நீட் பண்ணுங்க நீங்கள். அப்புறம் வீடியோ எடுத்து நிற்க சொன்னால் டக்கு டக்குன்னு அலுவல் செய்வாங்க. அப்புறம் வீடியோ கட் பண்ணால் எல்லாம் முடிஞ்சான விட்டுட்டு பறந்துடுவாங்க. எங்களுக்கு தெரியாது. ஆ ஓ
அம்மா எப்படி வெட்டல
நான் பேருந்து தூக்குறேன்.
அம்மா? மூன்று வாழைப்புள்ளையா மணியா போட்டுதா?
அதுதான் அநியாயமா போச்சு. பெரிய பொத்திக்கோ.
என்ன அம்மா நீ மூன்று வாழைப்புள்ளையா?
அது அண்ணா வராம
இது அடுத்த கூட பாருங்க.
இங்கே பொத்தி கையில இருக்கட்டும், சேர்ந்து வெட்டுவோம். இங்க வேறுங்க அநியாயமா என்ன அது வெட்டியாக்க இது மப்பிய முறிஞ்சுட்டு
எதம்மா
என்ன செய்யறம்மா?
ஒரு மரம் முளைக்கு அடுத்ததை சேர்த்து கொண்டு வந்து
இப்போ ஒரு மனுஷன் பந்தமாக வேணுமென்று செய்கிறது இல்லை,
சண்டைண்டா சட்டை கிளியத்தானம்மா செய்யும், வாழைண்டா சத்தம் பெறத்தானம்மா செய்யும்.
தவறுதலாக தான் வந்தது.
தவறாக தான் நடக்கிறது. ஓ
நிற்கும் போது கவலையா இருக்கு. எத்தனை சீப்பு முறிக்க வேணும், முறிக்கணும்.
சரி, இப்போ திருப்பி வாங்க வளர்ந்தோன்னா அவரு இல்லை வாழை பற்றி
அது இப்படி இருக்கட்டும். அது இப்போ அதை வறுத்துட்டு ரெண்டு நாளைக்கு எடுப்போம்.
இந்தா இதை பாருங்கள், வடிவாக பாருங்கள், கீழே இருந்து மேலே மட்டும் பாருங்கள்.
அதே மாதிரி இதை பாருங்க.
எங்க அம்முவ காணையில கூப்பிடுங்க ஒருக்கா சாதுவா. செந்துவண்ணா, அவருக்கு செந்துவண்ணாக்கு மரியாதை கொடுத்தா தான் வருவேன். செந்துவண்ணா வீடு
சரி.
சரியா? சரி சரியா தம்பி, களைச்சி போனீங்க காணும் வேலை தேவையில்லா வேலை தம்பி பிடிக்க விளம்பி பார்த்து கொண்டிருக்கீர்கள் தாப்பா. உங்களை சொல்லி போட்டேன் வேலைக்கு போங்கன்னே சும்மா வாழை மரங்களை வெட்டி கொண்டு இருக்கிறீர்கள்.
என்ன தெரியுமா, ஆனால் நான் வேலைக்கு
ஆ
கண்ணு கொழுப்பு
போனேன். அம்மா இது மனு ஆ
ஆ ஏன் பிடிக்க உங்களுக்கு தேவையில்லா வேலை? இப்போ ஏன் வேலையில் போங்க, சும்மா வாழைக்குழியில் வெட்டி கொண்டு இருக்கிறீர்கள் தாப்பா.
வீட்டில் என்ன செய்யற? வீட்டிலே நான் தான் கஷ்டப்படணும், போகிற இடத்தையும் நான் தான் கஷ்டப்படணும். அப்பா என்ன செய்ய?
வேலைக்கு வந்துட்டாரு அவர்.
நல்ல பேரை வாங்க வேணும் பிள்ளைகள்.
அண்ணா என்ன என்ன சின்ன வேலை வந்துட்டாங்க.
இங்கே இங்கே திரும்பி காட்டுங்க, திரும்பி காட்டுங்க.
என்ன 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 தேடி வந்துட்டாங்க?
இங்கே
சூட் பண்ண வேண்டாம்.
இல்லை அப்படியே கேட்போம், வாங்க வாங்க.
நான் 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 ஏன்னு சொல்லுங்க. நான் வாழை கொண்டாக்க எடுத்துட்டேன்.
செய்யுங்க.
ஆ
இது கொண்டா கொடுத்துடுங்க. இந்தண்ணா வேலை தரத்தை சாப்பிடுங்க, வேலை தரத்தை சாப்பிடுங்க.
ஏ பெட்ரோல் இல்லையா இங்கே? ஆ அது ஸ்டார்ட் பண்ண, அது பிரச்சனை.
ஏ ஏ கொண்டாங்க சாப்பிடுங்க.
ஆ இதை கொண்டு வாங்க, பிரச்சனை.
இல்லை சூரிய ஒளி படுது, சூரிய ஒளி படுது.
அட சூரியோலி படுது.
மற்றபடி வீடியோக்கு பக்கம் இல்லை, சூரிய ஒளி படுது. அதான் பிரச்சனை, சூரிய ஒளி படுது.
சரியா, நானும் சாப்பிட்டுட்டு வெல்லாமா வாங்க, அப்படியே இதில் வாங்க.
ஆ
ஒருத்தர் வாங்க.
இந்த இதில் 3 பேர் போகலாமா?
இந்த இதை மூண்டே போயிடா.
ஆ ஏ
இல்லை
ஏற்கனவே வக்கல் அடிக்குது அவனை சைக்கிள்.
சைக்கிளை வாங்க.
இது ஏன் வாழைப்பழம் வேணாம நான் கொண்டு வைக்கட்ட பிள்ளை. ஓ சூரிய ஒளி, சூரிய ஒளி, சூரிய ஒளி பிரச்சனை கிடக்கு.
பா இதை
இல்லைடா வீடியோ பிரச்சனை இல்லை, சூரிய ஒளி ஏன்னா.
ஆ இது கொண்டு அப்படியே பத்தி பின்னம் கூட கொண்டு இல்லை என்ன காய்.
சரி சரி வீடியோ முடிச்சு விடுவோம் ரோட்டில் வச்சாம்மா. சந்திரனை காணையில். சரி ஓகே. அப்போ வந்து நார்மலாக பார்த்துருப்பீங்க, காலவளனே வந்து எங்கள்கிட்ட வேலையில் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நார்மலாக உறவுகளை சமாளித்து பாருங்க. என்ன விஷயமா இருந்தால் நாங்கள் வந்து தெரியப்படுத்துறது வளமை தானே.
ஆ பிடுங்க
தசுங்குட்டி குழப்படி கொஞ்சம் கூடுவா கிடக்க என்ன கத்தியோ அது சரியான கூறு என்ன அப்புறம் வெட்டி போடும் பிள்ளை.
கத்திய தரட்டா.
இந்தாங்க உங்களை போல தானே.
உறவுகள் நிற்க போயினா இதுதான் பழமாக்குமெண்டு
கடவுளே அப்படி மட்டும் நினைச்சு போடாங்க. இது வந்து பழுக்கையில் தவறுதலாக வந்து மற்ற வாழையில் பட்டுட்டு. ஆ இது சச்சின் மாதிரி இருக்கிறா செல்லக்குட்டி வச்சுங்க.
கொஞ்சம் விளையாடுங்க, அம்மாட்ட கொடுத்து சாப்பிடுங்க பொறிச்சு.
அப்போ வந்து இப்போ நாங்கள் செந்திரனே மம்மையும் வந்து கூப்பிட்டுனாங்க. அவை வந்து வெளுக்கிட்டு கொண்டு நிற்கிறேன் சரிதானே. அப்போ அதனால வந்து தெரியும் தானே காலை வெள்ளனை கொஞ்சம் அவையில் மேக்கப் பண்ணி எல்லாம் வெளுக்கிட கொஞ்சம் லேட் ஆகும் என்றபடியாக கொஞ்சம் அதுக்கிடையில தம்பி வந்து வேலைக்கு போகணும். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். உறவுகளுக்கிட்ட சொல்கிறேன் சொல்லுங்க.
எந்த திறமையை பற்றி நீங்கள் பார்க்குற உறவுகள் எல்லாருமே கொமெண்ட்ஸில் வந்து போடுங்க.
என்ன வாழை குலை வெட்டினது?
வாழைக்குள்ள வெட்டினவுள பின்ன கத்தின்ற பிடிமானங்கள்.
ஆ இங்கே உண்மையாக இந்த கத்தியை
அப்ப அந்த பொத்தியல அந்த புள்ள கேட்டது
ஓ அது
வச்சு என்ன செய்யலாம்? உண்மையாக என்ன செய்யலாம்?
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஏ அதை தான் இந்த கத்தியை வச்சு வாழைக்குள்ள வெட்டலாமலே மற்றபடி ஒன்றும் செய்யலாம்.
மூன்று இப்ப வாழைக்குள்ள வெட்டினீங்க.
அது
மற்றும் ஒன்றும் செய்யல, ஆள் சரியா
இல்ல இந்த பொத்தி அந்த புள்ள கேட்டது இல்லை.
எது?
அந்த பத்தி
இல்ல நின்றுதாயம்
ஆ வட்டி கொடுங்க. சரிதானே.
எப்படி இதுகளுக்கு என்ன திறமை.
ஆனால் கத்தி இந்த பவர் ரெண்டா அவ்வளோ தான்.
பாத்தீங்களா? இப்பதான் நீங்க
சரி அப்போ பார்த்தீங்கன்னா உண்மையாக நானும் வந்து
அப்போ பார்க்கட்டும்.
பார்த்தீங்கன்னா சலூனுக்கு போகணும். என் அம்மா வந்து காலம் ஒரே பேச்சு, தம்பி தலைமுடியில் விட்டு தாடியில் கொண்டு வலிக்கிறா, அப்போ உன்னை பார்க்கலாம் கிடக்கிற மாதிரிக்கு. அப்போ நானும் இப்போ சலூனுக்கு போகணும். தம்பின்ற ஆ
எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது, வேலைக்கு நேரம் போகுது.
எனக்கு ஹாஸ்பிட்டல் கிட்ட மூன்று பேருக்குமே.
இந்த கடவுள்.
எல்லாருக்கும் அலுவலப்பா உன்னான் இந்த நாளையில.
அப்போ சரியோ. அப்போ உறவுகள் அப்படி மறுபடியும் சொல்கிறேன், சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு தான் நாங்கள் எல்லாருமே வந்து நினைக்கிறோம் நாங்கள். அப்போ இதோட வந்து வீடியோ வந்து நாங்கள் முடிக்க போகிறோம். இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க.
இது வந்து காலை வேலை. காலையில் நாங்கள் எங்களுடைய வீட்டு வேலை.
அதான் காலமை வேலை வந்து இன்றைய தினம் வீட்டை செஞ்சு நாங்கள் இவ்வளோ தான். அப்போ இந்த வாழை மரம் என்னமா என்ன செய்யுமாம்மா வெட்டி?
இனி வெட்டினோன்னு
அதை நான் வெட்டினோன்னா கீழே குட்டி ஓட்டுருக்கு, அதான் வளருது.
அது என்ன? ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மாதம் ஆகும் வளர்ற கடை?
அது டக்குன்னு வளர்ந்துரு. ஒரு 3 மாதம் திருப்பி வளர்ந்துரு.
3 மாதத்துக்குள்ளே வளரும்.
2 மாதம்.
ஓ, டக்குன்னு வளர்ந்துரு.
உண்மையாவோ? உண்மையாவோ?
ஓ,
சரி, ரொம்ப போய் சொல்கிறீங்க.
ஒட்டு மரம் வந்து இவ்வளோ வாழை வேலை வந்தது.
ஆ
வாழை மரம்.
இப்போ உங்களுக்கு தானே வேலை.
ஓ,
இப்போ நான் விட்டுட்டு போப்பேன், நீங்கள் அள்ளி போட போகிறீங்க.
இல்லை, வாழை குட்டி வந்து எத்தனை மாதத்தில் தம்பி வளர்ந்துடும் சொல்லுவாங்க?
வாழை உண்மையாக 3 மாதத்துக்கு வளர்ந்துடும்.
எனக்கு இந்த வாழை என்ற குட்டையா தெரியாது.
ம்
மற்றது வாழையடி வாழையண்டின்னு சொல்றது இன்னும் பேருக்கு
வாழையடி வாழையாக வாழ்ந்துதான் பார்த்துறணும்.
வாழை வாழணும் நாங்கள் தானே.
ஆ
வாழன்னு நீங்கள்
கொஞ்சம் ரெண்டு ரெண்டு அட்வைஸ் பண்ணுங்க.
சரி பாட்டு.
எவ்வளோ பேருக்கு அட்வைஸ் பண்ணிக்கிறீர்கள், ரெண்டு அட்வைஸ் பண்ணுங்க ஆக்களுக்கு.
பாத்தியா, நீங்க பாடினாக்க என்ன அர்த்தம் சொன்னேன்?
ஆமாம்
வாழையடி வாழையடி நீங்கள் வாழ வேணுமா? பாத்தீங்க நக்கலை
சரி வாங்க அண்ணா. சரி அது பாட்டு பாடம் இல்லை, நான் நாளைக்கு இன்னும் ஒரு நாளைக்கு படிக்கிறேன்.
அந்த பாட்டை படிச்சுவிட, நல்ல பாட்டுறா.
இப்போ டைம் இல்லை. இல்லை அதை விட தான் நான் சொன்னேன், வேற அதை விட்டுருவோம்.
எனக்கு டக்குன்னு வருது இல்லையாப்பா. ஆ சரியா, செந்திரன் சேப்பு மாட்டிக்குது
இல்ல, வாழையடி வாழையாக வாழணும் என்று சொல்லி வாசலில வாழை மரம் கட்டணும்.
வாழ்க்கை. ஆனால் கல்யாணம் காட்டினா சரி கரெக்டாக
வாழ்ந்து வாக்க
ம்
புறவு உண்டு.
உங்களை வாழை மரம் கட்டுவோம்.
ம்
அவசரப்படாங்க, எல்லாம் வேற வேறும்
ரைட், ஓகே ஓகே ஓகே. சரி உறவுகள், அப்போ வீடியோ வந்து முடிக்கிறோம். இதனை கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்போம். சரிதானே?
பாய்.
உங்க கத்தியால.